மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய கட்சிரோலி அப்படிங்கக்கூடிய பகுதியை ஆக்கிரமித்து அந்த பகுதியில வந்து ஒரு தனி அரசாங்கமே நடத்தி வைத்து இராணுவ வீரர்களை கொன்று அப்படின்னு சொல்லிட்டு பல சட்டவிரோத செயல்களை தொடர்ந்து செய்து அந்த பகுதியிலேயே போகிறதுக்கே பொதுமக்கள் போவதற்கே அச்சப்படக்கூடிய ஒரு நிலையில் இருந்ததை நம் பாதுகாப்பு படையினர் மீட்டுள்ளனர். இதற்கு காரணமாக இருந்தது யாருன்னு பார்த்தா அந்த பகுதியில் இருந்த ஒரு நக்சல் குரூப், பெருமிலி தாளம் அப்படிங்கக்கூடிய ஒரு நக்சல் குரூப் இவ்வளோ நாளும் அந்த பகுதியை தங்கள் கட்டுக்குள் வைத்து வந்து ஆட்டி படைத்து வந்தனர். அதற்கு இன்று முடிவு கட்டியிருக்கிறார்கள்.
முப்பத்தொம்பது வருஷம் கிட்டத்தட்ட இது பண்ணாங்க.
வருஷங்கள். ஆமா,
ஸ்ட்ராட்டஜிக்கலி இது ஒரு இம்பார்ட்டண்ட் ஆப்ரேஷன். தண்டகாரண்யா ஃபாரஸ்ட் ரேஞ்சில் அந்த இது வரும். அதில் என்ன அப்படின்னு சொன்னான்னா, அந்த அமைப்பு இருக்குல்ல, அது இருக்கிறது வந்து கட்சிரோலி வந்து இருக்கிறது மகாராஷ்டிரா.
மகாராஷ்டிரா.
இது ஆரம்பித்த பயிலுவம்பட்டு வெறும் ஆந்திராவில் நல்ல படித்தவர்கள், இன்னும் சொல்ல போயாச்சு அப்படின்னா முற்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர்கள். அதையும் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும்.
ம்.
இவனுக்கு தான் முதல்ல இதை வந்து ஆரம்பித்து இந்த மாதிரியான ஒரு நக்சல் அமைப்பை ஆயுதம் பயிற்சி இதெல்லாம் கொடுக்கக்கூடிய மாதிரி இந்த அமைப்பை ஏற்படுத்தினார்கள். இன்னைக்கு இதுக்குள்ள அந்த லாஸ்ட் பேஸ் அதை இன்னைக்கு வந்து இன்னைக்கு அவங்க லோக்கலில் இருக்கக்கூடிய ஆன்டி நக்சல் ஆப்ரேஷன் ஃபோர்ஸும் சிஆர்பிஎஃப்பும் சேர்ந்து இன்னைக்கு வந்து அதை மொத்தத்தையும் சோழியை முடிச்சிட்டாங்க.
அழித்திருக்கிறார்கள்.
இனிமேல் வந்து கட்சிரோலியில் அது காரணம் என்ன அப்படின்னு பார்க்கணும். இதற்கு முன்னாடி, அதாவது இந்த பாஜக அரசு வருவதற்கு முன்னாடி அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய ட்ரைபல்ஸ் எல்லாம் இவங்களுக்குள்ள ஆட்களாக இருந்தார்கள்.
ம்.
பிஜேபி அரசாங்கம் வந்ததுக்கப்புறம் அங்கே டெவலப்மெண்ட் நிறைய கொண்டு போனாங்க. டெவலப்மெண்ட் கொண்டு போனதுக்கப்புறம் இவங்களுக்கு ரெக்ரூட்மெண்ட்டு குறைஞ்சி போச்சு.
ம்.
ரெக்ரூட்மெண்ட்டு குறைஞ்சது மட்டும் இல்லாமல் இவங்களை பற்றி துப்பு கொடுப்பதற்கு லோக்கலில் இருக்கிறவர்கள் முன் வந்தார்கள். இப்போ நம்ம எதை கவனிக்கணும்னா, அப்போ இதுக்கு முன்னாடி டெவலப்மெண்ட்டை ஏன் இதுக்கு முந்தைய அரசு கொண்டு போகவில்லை?
ம்.
கொண்டு போயிருந்தா அன்றைக்கே இந்த பிரச்சனை வந்திருக்காது.
கண்டிப்பாக.
அப்போ இவங்களுக்குள்ள ஆட்சி செய்ய தெரியாத வக்கில்லாத ஒரு காரணத்தினால் ஒரு நக்சல் கூட்டம் வளர்ந்தது என்று எடுத்துக்கொள்ளணும். இல்லை அப்படின்னா நக்சல் கூட்டம் வளர்வதற்காகவே இவர்கள் இந்த மாதிரி ஆட்சி செய்தார்களான்னு எனக்கு தெரியல. ரெண்டுல ஏதோ ஒன்று இருக்கணும்.
நிச்சயமா.
இது பழசு. எப்போ இந்த டெவலப்மெண்ட் எல்லாம் வந்ததுக்கப்புறம் என்ன அப்படின்னு சொன்னோன்னா, லோக்கல் இன்டெலிஜென்ஸ் ஸ்ட்ராங் ஆச்சு. ஸ்ட்ராங் ஆனவுடனே அது கட்சிரோலியில் இன்றைக்கி அவங்க க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இதை எதை கவனிக்கணும்னா, இதுக்கு பக்கத்தில் இருக்கிற சத்தீஸ்கர், அதாவது இந்த ரெட் காரிடோரில் இருக்கக்கூடிய இதுக்கு முக்கியமான சப்ளை பாயிண்ட் இது.
ஆ. ம்.
இப்போ இதை அடிச்சாச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னா, அங்கே வந்து இவங்களுக்கு சப்ளை பண்ண முடியாது. அந்த சப்ளை ரூட், அந்த சப்ளை நெட்வொர்க் இன்னைக்கு அந்த லைன்ஸை வந்து இன்னைக்கு வந்து ஒழித்து இருக்கிறார்கள்.
ம்.
இப்போ நம்ம எதிர்பார்க்கிறது என்ன அரசாங்கத்திட்டு இருந்துன்னா, சத்தீஸ்கரில் இப்போ பிஜேபி கவர்மெண்ட் வந்துச்சு, அடுத்த தேர்தலில் அநேகமாக ஜார்க்கண்டில் பிஜேபி கவர்மெண்ட் வந்துடும், மகாராஷ்டிராவில் ஆல்ரெடி பிஜேபி கவர்மெண்ட் இருக்குது,
ஆமா. ம். கவர்மெண்ட் இருக்கு.
இந்த பக்கம் ஆந்திரா பக்கத்தில் தான் கொஞ்சம் ஏரியா காங்கிரஸ் பக்கத்தில் வருது.
ம். காங்கிரஸ் பக்கத்துல வருது.
இதே சூட்டோட மத்திய அரசு இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் வேலை பார்த்ததுன்னா இந்த இடதுசாரி கட்டுப்பாட்டிற்குள் அப்படிங்கக்கூடியது ஒரு ஸ்கொயர் இன்ச்சு கூட இந்த நாட்டில் இருக்காது.
நிச்சயமாக.
ஏற்கனவே சத்தீஸ்கரில் நிறைய இடங்கள்ல நிறைய பேரை லிக்விடேட் பண்ணிட்டாங்க, அங்கே பிஜேபி ஆட்சி சத்தீஸ்கரில் வந்த உடனே. அப்போ இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக இன்னைக்கு நக்சல் பயங்கரவாதத்தை மோடி அரசு ஒழித்து வருகிறது. இது உண்மைக்குமே பாராட்டப்பட வேண்டிய விஷயம். இதற்கு முன்னாடி எந்த அரசாங்கமும் இந்த மாதிரியான ஒரு ஆப்ரேஷனை பற்றி யோசிக்கக்கூடாது. இன்னைக்கு இவங்க செய்திருக்காங்க. அடுத்தது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பல இடங்கள்ல வேண்டேஜ் பாயிண்ட்ஸில் பிரிட்ஜஸ், இந்த பிரிட்ஜஸ் வந்ததுனால என்ன அப்படின்னு சொன்னோன்னா ஆர்மியோட மூமெண்ட்டோ இல்லை நம்ம சிஆர்பி மூமெண்ட்டோ இல்லை லோக்கல் ஃபோர்ஸ் மூமெண்ட்டோ இதெல்லாம் கொஞ்சம் பலப்பட்டிருக்கு.
ம்.
அது மட்டும் இல்லாமல் இந்த ஜல் ஜீவன் திட்டம், இந்த மாதிரி பல திட்டங்கள், அதே மாதிரி எல்லா கிராமங்களுக்கும் கரண்ட்டு,
ம்.
அடிப்படையான கழிவறை வசதிகள், ஆவாஸ் யோஜனால வீடு, இதெல்லாம் சாதாரண மக்களை, அதே மாதிரி உஜ்வாலால கேஸு, இதெல்லாம் சாதாரண மக்களை சென்றடையக்கூடிய சில விஷயங்களை அரசாங்கம் செய்ததுனால பேட்டி பச்சாவோ பேட்டி பட்டாவோ அதில் கொண்டு வந்து அந்த பேட்டி பெண் கல்வி, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இந்த அடிப்படை கட்டமைப்புகள் வந்து பிஜேபி ஆட்சியில் பலப்படுத்தப்பட்டதன் விளைவு என்னாச்சு அப்படின்னு சொன்னால், இந்த மக்களை ஏமாற்றி அரசுக்கு எதிராக திருப்பக்கூடிய முயற்சியில் அவர்கள் தோக்கத் தொடங்கினார்கள்.
பேட்டி பட்டாவோ பெண் கல்வியை
இதன் விளைவு தான் இன்னைக்கு கட்சிரோலியில் நடந்த ஒரு வெற்றி.
கட்சிரோலி. ம்.
ஸோ அப்போ ஒரு மாதிரி இந்த ஒரு ஆன்டி டெரர் ஆப்ரேஷன் அப்படின்னு சொன்ன இது நான் இதுதான் சொல்கிறது, நான் திருப்பி திருப்பி சொல்கிறது, வள்ளுவமும் வள்ளுவரும் வாழணும் அப்படின்னு சொன்னால் மோடி ஆட்சியும் மோடி சிந்தனையும் நீடிக்க வேண்டும். நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல்.
நோய் முதல் நாடி அது கண்கள் நாடி வாய்ப்பச் செயல்.
அப்போ ஏன் ஏன் இந்த பிரச்சனை இங்கே வருது? எப்படி நக்சலுக்கு ஆள் கிடைக்குது? எந்த ஆளை வச்சு நக்சல் வேலை செய்கிறான்? அப்போ இந்த இந்த ஆட்களை வைத்து வேலை செய்கிறான். எதனால வேலை செய்கிறான்? இந்த வசதிகள் அவர்களுக்கு இல்லை, அதனால இவன் அவன் காசுக்கு அவன் மயங்குறான். சரி, அப்போ அந்த வசதி வாய்ப்பை நாம் ஏற்படுத்தி கொடுத்தால் அவன் ஏன் அங்கே போக போகிறான்? அப்போ நோய் என்னன்னு தெரிஞ்சாச்சு, அப்போ அந்த நோயோடு முதல் என்னன்னு தெரிஞ்சாச்சு, அது தணிக்கும் வாய் என்ன, இது இந்த திட்டங்கள் இதெல்லாம் பண்ணியாச்சு.
ம்.
ஆனால் அந்த நோயோட சிம்டம் வெளியில இருக்குல்ல,
ஆமா.
அதை என்னடா பண்ணணும்னா தான் சிஆர்பி கையில் துப்பாக்கி கொடுத்தாச்சு, வேலை முடிஞ்சுது.
ம்.
அதனால இந்த ஆப்ரேஷனுங்க கூடியது இது இதை வந்து ஒரு இண்டிவிஜுவல் ஆப்ரேஷனாக அந்த லாஸ்ட் அந்த அமைப்புக்குள்ள லாஸ்ட் கோட்டையை ப்ரீச் பண்ணிட்டோம் இப்படின்னு தான் பேப்பரில் வருது.
கொட்டை பிரிட்ஜ் பண்ண. ஆமா.
ஆனால் இது முக்கியம் நம்ம எதை கவனிக்கணும் அப்படின்னா, the main supply point of Naxal is being eradicated.
Eradicate.
So இதனோட இந்த ஆப்ரேஷனுக்குள்ள எஃபெக்ட் என்னவாக இருக்கும் அப்படின்னு சொன்னால், ஒட்டுமொத்தமாக அந்த தண்டகாரண்யா ரேஞ்சில் இந்த பக்கத்தில் இருக்கிற ரேஞ்சஸ் இதில் இருக்கக்கூடிய எல்லா நக்சல் ஆப்ரேஷனுக்கும் போகக்கூடிய பிராண வாயு என்பது அடைக்கப்படுகிறது.
ம்.
அதனால் இனிமேல் பல இடங்கள்ல ஆன்டி நக்சல் ஆப்ரேஷன் நல்ல விறுவிறுப்பாக நடக்கும். ஏன்னா சப்ளை லைன் எல்லாம் சோக் ஆயாச்சு.
சோக் ஆயிடுச்சு.
ஒன்று சரண்டர் ஆகு, இல்லைன்னா போக வேண்டிய இடத்துக்கு போ அப்படிங்கக்கூடிய ஒரு நிலையை கொண்டு வந்து விட்டார்கள்.
ம்.
திரு அமித்ஷா அவர்கள் சொன்னார்,
ஆமா.
அடுத்த ரெண்டு மூணு வருஷத்துல நக்சல் பயங்கரவாதம் என்பது இருக்கு முற்றிலும் ஒழிப்போம்.
பயங்கரவாதத்தை முற்றிலும் ஒழிப்போம்.
அந்த முற்றிலும் ஒழிப்பதின் ஒரு முக்கிய ஒரு செயலாக இந்த ஆப்ரேஷன் பார்க்கப்பட வேண்டும் என்பதுதான் என் கருத்து.
செயல்.